குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோகா ஆஞ்சநேய சக்தி பீடம், ஜோதிட சிம்மம், அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகாரியேஷு சர்வதாம். அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமை 27/7/2024 சப்தமி திதி இரவு 1:25 மணி வரை, பின்னர் அஷ்டமி. மாலை 5:28 மணி வரை Revati நட்சத்திரம், பின்னர் அஸ்வினி. இன்று மாலை 5:28 மணி வரை யோகம் சரியில்லை, பின்னர் சித்த யோகம். ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. வார சூளை கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, பின் 10:30 மணி முதல் 12 மணி வரை. பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் சுக்கிரன், புதன் வக்ரம், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் சந்திரன் ராகு.
சுவாமிஜி, இப்போ நம்ம பத்திரிக்கையில் நிறையா பார்க்குறோம், நிறைய விவாகரத்தானவங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களும் இப்போ தான் ரீசெண்டாக விவாகரத்து பண்ணாங்க. அவங்களோட மாங்கல்யத்தை கோயில் உண்டியில் போட்டுடலாமா இல்லை கழுத்துலேயே போட்டிருக்கலாமா?
பொதுவாக விவாகரத்துன்னு ஆன பிறகு அந்த திருமாங்கல்யத்தோட புனிதம்ன்றது போயிடுது. அதனால் விவாகரத்தான பிறகு திருமாங்கல்யத்தை என்ன பண்ணலாம்ன்ற விஷயத்தில் சில பேர் கோயில் உண்டியில் போடலாமான்ற அதெல்லாம் அவசியம் இல்லை. ஏன் அதை வச்சுக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் திருமாங்கல்யத்தை கொடுத்துட்டு வேறு டாலர் வாங்கி போட்டுக்குங்க, ஒரு விஷயம். அப்புறம் ரெண்டாவது சமாச்சாரம், அப்புறம் கழுத்தில் போட்டுக்குமான்னு அவசியம் இல்லை. ஒரு உறவு வேண்டான்னு சொன்ன பிறகு அந்த நினைவுகள் அவசியம் இல்லை, அதனால் கழட்டிடலாம்.
ஏன்னா மறுபடியும் இப்போ ரெண்டாவது விவாகம் எல்லாரும் பண்ணிக்கிறாளே, ரெண்டாவது விவாகம் எல்லாரும் பண்ணிக்கிறா. அப்போ இந்த திருமாங்கல்யத்தை என்ன பண்ணுவீங்க? இந்த திருமாங்கல்யத்தை இப்போ கழுத்தில் போட்டு அவள் கட்டுற திருமாங்கல்யத்தை ரெண்டாவது கல்யாணத்தை பண்ணிக்கும்போது அப்போ போடக்கூடிய திருமாங்கல்யத்தையும் கழுத்தில் போட்டுப்பீங்களா? அவசியம் இல்லை. விவாகரத்து ஆனதுக்கப்புறம் அந்த திருமாங்கல்யம்ன்றது அவசியம் இல்லாத ஒரு விஷயந்தான். ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் 12 ராசிக்கான பலன்களை காணலாம். இன்று மாலை 5:57 வரை சிம்ம ராசிக்கு சந்திராட்டமம், பின்னர் கன்னி ராசிக்கு சந்திராட்டமம் ஆரம்பமாகும். மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் பெரும்பாலான கனவுகள் நனவாகும். செயல்களில் வெற்றியும் அதனால் பொருளாதார மேன்மையும் பெறுவீர். நவீன சாதனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். உத்தியோகஸ்தர்கள் பணியை நல்ல முறையில் செய்வர். எதிர்பார்த்த காரியங்கள் செய்த காரியங்கள் இடையூறின்றி நடைபெறும். சொந்த தொழிலில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. சிலர் மொத்த வியாபாரத்தில் மூலப்பொருட்களை அதிகரிக்க முற்படுவீர். குடும்பத்தில் பண தேவை அதிகரிக்கும். குழந்தைகளின் கல்விக்காக சிலர் செலவு செய்வர். வெளிநாட்டு பயணங்கள் மகிழ்ச்சி தரும். பெண்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரிவு மாறும். கலைத்துறையில் புதிய திருப்பங்களை சந்திப்பர். பங்கு சந்தை சுமாராக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, முயற்சியோடு செய்து பல நல்ல திருப்பங்களை இன்று சந்திப்பீர். நண்பர்களின் ஒத்துழைப்பு தகுந்த நேரத்தில் எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்ற சூழ்நிலை உண்டாகும். உத்தியோகஸ்தர்கள் அலுவலகத்தில் முன்னேற்றமான நல்ல பலன்களை சந்திப்பர். பதவி, இடம், பொருள் இவற்றில் நல்ல எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சொந்த தொழில் செய்வோர்கள் புதிய அறிமுகத்தாலும் புதிய திட்டங்களாலும் செயல்திறனாலும் பாராட்டை பெறுவர். குடும்பத்தில் குதூகலமான நல்ல சூழ்நிலை காணப்படும். இதுவரை இருந்த பொருளாதார நெருக்கடி தீரும். உறவினர்கள் நண்பர்கள் தேடி வருவர். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர வாய்ப்புண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகளை பெற சற்று பொறுமை காக்க வேண்டி வரும். பங்கு சந்தை சுமாராக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, எந்த விஷயத்திலும் சிறு சிறு தாமதங்கள் ஏற்படும். இருந்தாலும் இன்று அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் செயல்களில் எதிர்பார்க்கும் வெற்றிக்கு குறைவில்லாமல் இருக்கும். முக்கியமான பணிகளை நிறைவேற்ற பெரிய மனிதர்கள் உங்களுக்கு கை கொடுப்பர். நல்லவர்கள் உங்களை தேடி வரக்கூடும். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. சிலருக்கு இடமாற்றங்கள் திருப்திகரமாக அமையும். உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவர்.
நீங்கள் எதிர்பார்த்த ஒரு செயல் நல்ல முறையில் முடியும். சொந்த தொழிலில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உங்கள் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. கூட்டு முயற்சி பலன் தரும். மன வேறுபாடுகள் சலசலப்புகள் விலகக்கூடிய தினமாக இன்று இருக்கும். கடன்கள் கட்டுக்கடங்கி இருக்கும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகளை பெற சிலருக்கு வாய்ப்பு உண்டு. கடகராசி அன்பர்களே, நெருங்கிய நண்பர் உதவியுடன் முக்கியமான சில காரியங்களை வெற்றிகரமாக முடிப்பீர். வீடு அல்லது மனை வாங்கும் திட்டத்தை நல்ல முறையில் செயல்படுத்த முடியும். உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்த்த சிறப்பு சலுகைகளை பெற முடியும். உயர் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். அலுவலகத்தில் புதியதாக அறிமுகங்கள் கிடைக்கும். குடும்ப விஷயத்தில் இருந்த பரபரப்பு சலசலப்பு மறையும். சுபகாரியம் ஒன்று முடிவாகும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வக்கீல் தொழில் செய்வோர் அல்லது மருத்துவ தொழில் செய்வோருக்கு சில திருப்பங்கள் உண்டு. கலைத்துறையினர் மகிழ்ச்சிக்கான வாய்ப்பு உண்டு. பங்கு சந்தை லாபம் தரும். சிம்மராசி அன்பர்களே, வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்த ஒரு விஷயத்தை பற்றி மீண்டும் பேச வாய்ப்பு உண்டாகும். சிலருக்கு திருமண வாய்ப்புகள் சலசலப்பை ஏற்படுத்தும். இன்று ஒரு முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். உத்தியோகத்தில் சிறு மாற்றங்கள் ஓரளவு நன்மை தரும். புதிய நபர்களின் வருகையால் சில விஷயங்கள் நல்ல முறையில் முடியும். பெரிய மனிதரின் அறிமுகம் கிடைக்கும். சொந்த தொழில் செய்வோருக்கு உற்சாகத்திற்கு இன்று குறைவிராது. தாங்கள் நினைத்த காரியத்தை செய்து முடிக்க முடியும். கூட்டு தொழில் செய்வோர்களுக்கு பங்குதாரர் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வாய்ப்புண்டு. சிறு சிறு பிரச்சனைகளை நல்ல முறையில் தீர்ப்பீர்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. பங்கு சந்தை வழக்கம் போல் இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, கூடுமானவரை இன்று தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நட்பை பலப்படுத்தும். நீங்கள் உற்சாகத்துடன் ஆரம்பிக்கும் செயல்கள் இன்று ஓரளவு நீங்கள் நினைத்தபடி முடிந்தாலும் சற்று அதற்காக நீங்கள் பிரயத்தனப்பட வேண்டி வரலாம். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் இருக்கும். பாராட்டுகள் கிடைப்பதில் தாமதமாகும். பொறுப்புகள் நீங்கள் நினைத்தபடி இருக்காது. சில விஷயங்களில் அமைதி காக்க வேண்டும். சொந்த தொழிலில் ஓரளவு லாபம் உண்டு. பழைய பாக்கி வசூலாகும். அதிக முயற்சியுடன் சில காரியத்தை செய்வீர். குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் வீட்டில் மூத்தவர்களின் ஆலோசனையால் அவை தீரும். பெண்களுக்கு சேமிப்பு பெருகும். சுபகாரியம் தள்ளி போகும். ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் 12 ராசிகளுக்கான பலன்களை பார்த்தீர்கள். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.